அகாடமி ஆல்ரெடி டீ டைம் என்ன பார்க்க சமச்சீர் புக் புக் ரிவிஷன் தான் தான் ரிவிஷன்ல இன்னைக்கு பாடம் வந்து சமூக அறிவியல் அதுவும் முதல் பாடமே வரலாறு என்றார் என்ன வரலாறு என்றால் என்ன முந்தைய வரலாறு அதாவது அப்பா பேரை எனக்கு நல்லா தெரியும் தாத்தா பேரை கேட்ட எனக்கு நல்லா தெரியும் என்னுடைய தாத்தாவோட அப்பா பேரை கேட்டால் கொஞ்சம் யோசிக்கத்தான் செய்யணும் அந்த மாதிரி யோசிக்காம அதையும் கண்டுபிடிச்சதுதான் வரலாறு சோ வரலாறு என்பது முந்தைய காலகட்டங்களில் மக்கள் எப்படி இருந்தாங்க காலவரிசைப்படி எப்படி வாழ்ந்தாங்கன்றதை கண்டுபிடிச்சது அந்த வரலாறு நமக்கு சில நினைவு சின்னங்களை ஒதுக்கிட்டு போச்சு அந்த நினைவு சின்னங்கள் மூலமா வரலாற்றில் எப்படி எல்லாம் மனிதர்கள் வாழ்ந்து இருக்கிறார்கள் தெரிஞ்சுக்கிறத பத்தி தான் முதல் பாடம் சொல்லுது இதனுடைய முதல் கேள்வி உனக்கும் இந்த இடத்துல கேள்வியும் கேட்பேன் பதிலு நீங்க சொல்லணும் அதுக்காக வைட் பண்ணிட்டே இருங்க இந்த இடத்துல உனக்கு பாடத்திலேயே முதல்ல எதை புதிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அசோகர் காலகட்டத்தில் அசோகருடைய சிறப்புகளை கூறின சாஞ்சி ஸ்டூப்பா அதாவது சாந்தி ஸ்தூபியை தான் கொடுத்துருக்காங்க சோ அசோகரை பற்றிய வரலாற்று நிறைய வந்து நமக்கு பதிவு பண்ணுச்சு சோ இந்த சிதம்பரத்தை எந்த ரூபாய் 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 நோட்டுக்கு நோட்டுக்கு பின்னாடி பின்னாடி இருக்குன்னு நமக்கு நமக்கு தெரியும்னா இருநூறு இருநூறு இருக்கு அப்ப அப்ப அதுவும் ஒரு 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 கேள்வியா கேட்பாங்க ஏதாவது எக்ஸாம்ல நோட்டின் எது இந்த இந்த எந்த மாநிலத்துல இருக்கு இதுதான் நான் உங்களை கேட்கற கேள்வி மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க மறக்காம பண்ணிடுங்க ஓகேவா நான் தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுத்தையும் ரெண்டுமே பண்ண போறேன் தமிழ் மீடியத்தை வச்சு தான் காமிக்க போறேன் சோ என்னென்னவோ இருக்கு இந்த புக்க பார்க்கும் போது நமக்கு எதாவது படிக்கணும்ன்ற ஒரு ஐடியாவே இல்லாம தான் இருக்கும் சோ முதல்ல ஐடியாவை வளர்த்துட்டு படிங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற இந்த ஒரு பகுதியை கொடுத்திருக்காங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா வரலாறு என்பது கால நிகழ்வுகளின் கடந்த கால நிகழ்வுகளின் கால வரிசை பதிவு அதாவது எங்க அப்பா அதுக்கு முன்னாடி தாத்தா கொல்லு தாத்தா அதுக்கு முன்னாடி முப்பாட்டை இந்த மாதிரி நிறைய கதைலாம் இருக்கு அந்த மாதிரி காலவரிசைப்படி வரக்கூடிய ஒரு கடந்த கால நிகழ்வுகள் எல்லாம் என்னன்னு சொல்றாங்க வரலாறுன்னு சொல்றாங்க அதான் இங்கிலீஷ்ல என்ன அழகா டிஃபைன் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தெளிவா சொல்லியிருக்காங்க ஹிஸ்டரி இஸ் த ஸ்டடி ஆஃப் த பாஸ்ட் இவெண்ட்ஸ் இன் க்ரோனாலஜிக்கல் ஆர்டர் ஒரு காலவரிசை வரிசை அந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர்ன்றது ஒரு கால வரிசைப்படி படிக்கக்கூடியது தான் ஏன்னா நம்மளை பொறுத்தவரையும் காவல தேர்வுல எல்லாம் கூற்றுகள் அந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சாங்க கேள்வி அப்ப இதுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு வேர்டு நமக்கு முக்கியம் ஹிஸ்டரி இஸ் த ஸ்டடி ஆஃப் பாஸ்ட் இவெண்ட்ஸ் இன் த குரோனாலஜிக்கல் ஆர்டர்

வாய்ப்புகள் இருக்கு அப்ப விசாரிப்பதன் மூலம் கற்றல் சோ சந்திர சந்திரமுகி படம் பார்த்திருப்பீங்க முருகேஷா இந்த அரண்மனையோட ஹிஸ்டரினா என்ன ஹிஸ்டரினா வரலாறு தானே அப்படின்னு கேட்பாங்கல்ல சோ அப்ப ரஜினி சார் வந்து என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா வடிவேல விசாரிக்கிறார் அப்ப விசாரிக்கிறது மூலமா அந்த அரண்மனையை பற்றி இவர் கற்றுக்கொள்கிறார் அப்ப விசாரிப்பதன் மூலம் கற்றல் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாமா அப்ப ஹிஸ்ட்ரின்றது ஹிஸ்டோரியான்ற ஒரு கிரீக் வேர்ட்ல இருந்து எடுத்திருக்காங்க ஒரு கிரேக்க சொல் அதனுடைய அர்த்தம் என்ன விசாரிப்பதன் மூலம் கற்றல் சோ இந்த சேம் வே இங்கிலீஷ்லயும் தெளிவா கொடுத்திருக்காங்க உனக்கு அதே பாயிண்ட் தான் டிட்டோ the term History has been derived from the Greek word Historia which means learning by inquiry learning by inquiry அப்பு நாம் inquiry பண்டுரது முலமாலா learn பண்ணிக்கிரும். அப்படின்டுராங்கள். Next இந்த பாடத்துல வந்து அவர் அம்மாவும் அந்த அவங்களுடைய பொண்ணு தமிழனையும் பேசுகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க ஸோ பொண்ணு கேட்குறது எப்படிமா கத்துக்கிறது எப்படிமா கத்துக்கிறது வரலாறு பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா அவங்க அம்மா சில எல்லாம் சொல்றாங்க அதுல முக்கியமான ஒரு விஷயம் இந்த இடத்துல ஒரு தகவல் பிழைன்ற ஒரு முக்கியமான ரெண்டு விஷயம் கொடுத்துருக்காங்க இது தமிழில் படிக்கிறதுக்கு ஈஸி ஆனா இதை ஒரு கொஸ்டனும் கேட்டிருக்காங்க டிஎன்ஸ் ஆர்பியில் காவலர் தேர்வையே இதை கூட கேட்டிருக்காங்க ஸோ இந்த கல்வெட்டியல் இதை பத்தி தான் கேட்டிருந்தாங்க அவங்க ஸோ முதல்ல தெரிஞ்சுக்கோங்க நாணயங்களை பற்றிய படிப்பு வந்து நாணயவியல் அதாவது பழங்காலத்தில் உள்ள அண்ணா அணா ஓரணா ரெண்டனா அந்த செப்பு காசுகள் அதை பற்றி எல்லாம் படிக்க கண்டுபிடிச்சு அது எந்த காலத்தில் சுந்தர பாண்டியன் படம் நினைக்கிறேன் ஐ திங்க் சசிகுமார் வந்து ஹிஸ்டரி தான் படிச்சுட்டு இருப்பார் பிஎஸ்சி ஹிஸ்டரி படிச்சுட்டு இருப்பார் பிஏ ஹிஸ்டரி படிச்சுட்டு இருப்பாரு அவர் படிக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா அந்த நாணயங்களை வைத்து அவர்களுடைய முப்பாட்டர்களை பற்றிய இதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிருப்பார் அப்போ நாணயங்களை பற்றிய படிப்புக்கு என்ன பேருன்னு சொன்னாங்க நாணயவியல் எழுத்து பொறிப்புகள் பற்றிய படிப்பு அதாவது கல்லுல வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா எழுத்த வந்து பொறிச்சிருப்பாங்க அந்த காலத்துல வந்து திருவள்ளுவரே பாத்தீங்கன்னா பனை ஓலையில தான் எழுதினாருன்னு சொன்னாங்க அந்த மாதிரி சில விஷயங்களை எழுத்து பொறிப்புகள் கல்ல வந்து எழுத்து பொறிச்சிருந்தாங்க அதுக்கு வந்து என்ன பாத்தீங்கன்னா கல்வெட்டியல் சொல்லியிருந்தாங்க இது ஒரு டிஎன்ஏ சார்பி கொஸ்டின்

இந்த வேர்டு வந்து ரொம்ப முக்கியம் ஏன்னா நமக்கு வேர்டுங்களா நாங்க ரொம்ப ரொம்ப ஃபைன் இம்பார்ட்டண்டா கொடுத்துருக்காங்க அப்ப இது வந்து ரொம்ப முக்கியம் இன்ஃபோ பாய்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க சோ ஸ்டடி ஆஃப் காயின்ஸ் காயின்ஸ் பத்தி ஸ்டடி பண்றது என்னன்னு சொல்றாங்கன்னா நியூமிஸ் மேட்டிக்ஸ் நியூமிஸ் மேட்டிக்ஸ் ஸ்டடி ஆஃப் இன்ஸ்கிரிப்ஷன் இதுதான் கேட்டிருந்தாங்க டெக்னிக்கல் எஸ்ஐ எக்ஸாம்ல த ஸ்டடி ஆஃப் இன்ஸ்கிரிப்ஷன் இஸ் கால்ட் எபி கிராஃபி ஸ்டடி ஆஃப் இன்க்ரிப்ஷன் இஸ் கார் எபிகிராஃபி அப்போ காயினை பத்தி படிக்கிறது நிமிஷ மேட்டிக்ஸ் இன்க்ரிப்ஷன் அதாவது அந்த எழுத்து பொறிக்கிறாங்கள அதை பத்தி படிக்கிறது வந்து என்னென்னு பாத்தீங்கன்னா எபிகிராஃபி ஸோ இது ஒரு எக்ஸாம்பில் கேட்டிருக்காங்க ஸோ எக்ஸாம்பில் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம் ஸோ இன்னொரு ஒரு விஷயம் இந்த மேப் நான் அவனுக்கு சொல்றேன் மறந்துவிட்டேன் ஆதிச்சநல்லூர் நிறைய தொல்லியல் துறை அதாவது இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல ஆதிச்சநல்லூர்ல நிறைய கல்வெட்டுகள் எல்லாம் எடுத்து நிறைய விதமான சான்றுகள் எல்லாம் கைப்பற்றி தமிழர்கள் பல நூற்றாண்டு காலங்களுக்கு முன்னாடி வாழ்ந்திருக்காங்க தமிழ் தான் ஆதியில் தோன்றிய மொழி அது என்னைக்குமே மறக்கவும் முடியாது மறக்கவும் முடியாது சோ கண்டிப்பா தமிழ் தான் ஆதி காலத்துல தோன்றிய மொழி அந்த ஆதிச்சநல்லூர் வந்து எந்த காலகட்டத்தை சேர்ந்தது அப்படின்றத கொஸ்டினா ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்ப ஆதிச்சநல்லூர்னால இந்த மார்க் கொடுத்திருக்காங்களா அந்த மார்க் எதை மீன் பண்ணது இரும்பு காலம் அப்ப இரும்பு காலத்தை சேர்ந்ததுதான் ஆதிச்சநல்லூர் இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க क्वेश्चंसா ஃப்ரேம் பண்ண இருக்கு சோ இங்கிலீஷ் மீடியம் வந்து பாத்தீங்கன்னா என்ன கேட்டிருப்பாங்க ஐயன் ஆதிச்சநல்லூர் வந்து பிலாங்ஸ் டு என்ன ஏஜ் சோ இது ஒரு விஷயம் அப்ப நம்ம நிறைய விஷயங்கள் இப்ப வரையும் தெரிஞ்சிருக்கோம் மூணு நாலு விஷயங்களை சோ அடுத்த விஷயம் எது இந்த 6th புக்ல நீ கொடுத்து படிக்கணும்னா எம் மைட்டி எம்பரர் அசோகா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அதுதான் கடைசியில இம்பார்ட்டன்டா உனக்கு சொல்லப்பட்டிருக்க விஷயமே எம் ஐடி எம்பரர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வலிமை மிக்க பேரரசர் அசோகர் சோ அசோகரை பற்றி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்கன்னா அதாவது வெற்றி கொண்ட அனைத்து அரசர்களுக்கும் இன்னும் போர் புரிஞ்சு இன்னும் பல நாடுகளை கைப்பற்றணும்ன்ற ஆசைதான் வரும் நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் பொன்னியின் செல்வன் படம் பாத்துருந்தீங்களே தெரியும் சோ அவளை மறக்கத்தான் அதை மறக்கத்தான் சொல்லிட்டு போரை தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்பாரு கரிகால சோழன் அப்படின்னு காமிச்சிருப்பாங்க இவ சோழா சோழ பீரியட்ல எல்லாம் வந்து நிறைய வந்து அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க இடத்தை பிடிச்சிருக்காங்க மாவீரன் நெப்போலியன் ஆகட்டும் சோ அதிக இடத்துல போர் புரிஞ்சு என்ன பண்ணுவாங்க இது பண்ணிருப்பாங்க ஆனா ஒரு வெற்றி பெற்ற போருக்கு பின்னால் தன்னுடைய போரே புரியக்கூடாத முடிவெடுத்த அரசர் யாரு? அசோகர் தானா. ஏன் அப்படினா அவர் கடைசியா போரிட்ட போர் என்னன்னா அவருடைய கடைசி போர். இது நிறைய பேர் கேட்பாங்க. அசோகர் கடைசியா போரிட்ட போர் அவருடைய கடைசி போர்னுவாங்க. அதான் சன் ஃபேக்டர்மா? ஆனா நமக்கு என்ன முக்கியம் அதுவும் தெரியும்ல. அசோகர் கடைசியாக புரிஞ்ச போர் என்னன்னு பாத்தீங்கன்னா கலிங்க போர்னு சொல்லிருப்பாங்க. இது அந்த பாயிண்ட்லயே கொடுத்துருப்பாங்க சோ கலிங்கப் போர்தான் அசோகர் வந்து தன்னுடைய கடைசி போரா கருனார் ஏன்னா அதுல ஆயிரக்கணக்கான உயிர்கள் வந்து மடிவதை கண்டார் ஐயோ இவ்வளவு பேர் செத்துருக்காங்களே ஒரு சின்ன என்ன நாட்டை நான் கைப்பற்றணுன்றதுக்காக இவ்வளவு பேர் சாவணுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு அசோகர் வந்து இதுக்கு மேல நம்ம போரே புரியக்கூடாது நம்ம வெற்றி கொண்டுட்டோம் இதுக்கு மேல நம்ம போர் புரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு புத்த மதத்தை தருவி புத்த மதத்தை வந்து தழுவின சோ பண்டைய இந்திய அரசர்களில் பேரும் புகழும் பெற்ற அரசர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா அசோகர் இவரது ஆட்சியில் தான் புத்த மதம் ஆசியாவில் பல்வேறு பகுதிகளுக்கு பரவியது அப்ப அன்னைக்கு வந்து இந்தியா பங்களாதேஷ் நேபாள் அப்படின்னு தனித்தனியா நம்ம பிரிஞ்சு இல்ல அப்போது ஒரு ஆசிய தான் இருந்தது அந்த ஆசிய கண்டத்துல பல்வேறு இடங்கள்ல புத்த மதத்தை தழுவி சென்ற அரசர் யாருன்னு பாத்தீங்கன்னா அசோக அரசர் தான் அதனால வந்து அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இவரது ஆட்சியில் என்ன ஆச்சு அதிகமா புத்த மதத்துல நிறைய தழுவி போயிருக்கு அதே மாதிரி கலிங்கத்து போருக்கு பின் பல உயிர்கள் மறிவதை கண்டு வருந்தி போர் தொடுப்பதையே விட்டார் அதாவது வெற்றி கொண்ட பெண் போரை விட்ட ஒரே அரசர் இவர்தான் இவர் வந்து புத்த மதத்தை தழுவி அமைதியையும் அறத்தையும் தன் வாழ்வியாக அர்ப்பணித்தார் சோ இவர் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிருக்காரு அதுல முதல் முதல்ல உனக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கலான்றத பாரு வெற்றிக்கு பின் போரை திறந்த முதல் அரசர் அசோகர் இது ஒரு முக்கியமான பாயிண்ட் உலகிலே

நமது தேசிய கொடியில இருக்கக்கூடிய இருபத்தி நாலு சக்கரங்கள் பொறித்த அந்த அசோகர் சக்கரம் வந்து இந்த இடத்துல இருக்கு இதுவும் வந்து இங்க பாருங்க சாரணாத்தூண் அசோகா

அப்படின்றதுக்கான ஆதாரங்கள் எல்லாம் அவங்க தான் கைப்பற்றினாங்க அதுல முக்கியமான உங்க பேர் என்னென்னதை மென்ஷன் பண்ணிருக்காங்க யார் யாருன்னா வில்லியம் ஜோன்ஸ் ஜேம்ஸ் பிரின்சப் அலெக்சாண்டர் கன்னிங்கோ இவர் தான் ரொம்ப முக்கியம் ஏன்னா இவர் தான் இந்திய தொல்லியல் துறையின் தந்தை இது ஒரு முக்கியமான கொஸ்டின் இந்த பாயிண்ட்ல நீங்க நோட் பண்ணி வச்சுக்க வேண்டியது இவர் தான் யாரு இந்திய தொல்லியல் துறையின் தந்தை தொல்லியல் துறையின் தந்தை சோ இவரு ஞாபகம் வச்சுக்கோங்க யார் அவரு அலெக்சாண்டர் கனிங்கோ இவரை பத்தினே இவர் தான் வந்து அசோகரை பற்றி நிறைய விஷயங்கள் எடுத்துக்கிட்டார் அப்ப அசோகரை பற்றிய வரலாற்றுகள் நமக்கு உணர்த்தினது எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த சாஞ்சிஸ் ஸ்தூபியும் இந்த சாரணா தூணும் தான் சோ அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆங்கிலேய எழுத்தாளர் ஒருவர் வந்து என்ன ஆயிருக்கார் சார்லஸ் ஹேலண்ட் ஆங்கிலேய எழுத்தாளர் ஒருவர் என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா அசோகரை பற்றிய ஒரு புக்கை எழுதியிருக்காரு அதுதான் தி சர்ச் ஃபார் த இந்தியாஸ் லாஸ்ட் எம்பையர் லாஸ்ட்னா கடைசி கிடையாதுமா அது எல்ஏஎஸ்டி தான் லாஸ்ட் இது எல்ஓஎஸ்டி மக்களால் இழக்கப்பட்ட ஒரு பேரரசினை பற்றிய ஒரு தேடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க லாஸ்ட் இந்தியா வந்து இழந்த ஒரு பேரரசினை பற்றிய ஒரு தேடல் த சர்ச் ஃபார் த இந்தியா லாஸ்ட் எம்பையர் எம்பரர் அதை எழுதினது யாரு சார்லஸ் ஹேலன் அப்படின்ற ஒரு ஆங்கில எழுத்தாளர் தான் சோ பல விஷயங்கள் அவரை பத்தி கருத்துன்களையும் நிறைய விஷயங்களையும் இது பண்ணாங்க இதுல பாறை ஓவியங்களை பத்தியும் அம்மாவும் தமிழனையும் பேசியிருப்பாங்க அந்த பாறை ஓவியங்கள்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெஸ்ட் அந்த காலத்துல வேட்டைக்கு போறவங்க எல்லாம் போயிடுவாங்க அந்த காலத்துல வேட்டையாடுறது தான் மிகப்பெரிய ஒரு விஷயம் சோ இது ஒரு ஓல்ட் ஏஜ்ல வந்து பாத்தீங்கன்னா வேட்டையாடுறது தான் ஒரு மிகப்பெரிய தொழில் அந்த தொழில வந்து போறவங்க போயிடுவாங்க அதுல போகாதவங்க கிட்ட அவங்க வந்து இப்படி போச்சு கரடி நான் இப்படி குத்தி சாவடிச்சேன் இப்படி போச்சு கரடி அப்படின்னு சொல்லுவாங்களாம் அப்படி சொன்ன ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி அந்த இதுல வரைவாங்களா பாறை ஓவியங்களை வரைவாங்களா அதுதான் இந்த மாதிரி பாறை ஓவியங்கள் இதுவும் பொன்னியின் செல்வன்ல ரீசெண்டா பாத்து பொன்னியின் செல்வன் கதை வந்து அந்த மந்தாகினி தாயார் வந்து என்ன பண்ணிருப்பாங்க வரைஞ்சிருப்பாங்க பாறை ஓவியங்கள் அதனால பாறை ஓவியங்கள் என்றது சொல்லக்கூடிய விஷயங்களின் அடிப்படையில ஒருவர் வரைகிறதுக்கு தான் பாறை ஓவியங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய கேள்விகள் சோ இவ்வளவு பாத்துட்டோம் ஸோ இங்கிலீஷ்ல அந்த அசோகரை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா அசோக அதே தான் ஸோ சேம் எல்லாமே நான் சொன்னதான் கொடுத்துருப்பாங்க ஸோ இப்போ நீங்க தமிழில் வந்து ஒரு முறை ரிவிஷன் பண்ணிடுங்க இங்கிலீஷ்லயும் நான் ஒரு முறை ரிவிஷன் பண்ணிடுறேன் ஏன்னா இதுதான் டீ டைம் பைட்ஸ் நம்ம பாக்கிறோம் இல்ல ஸோ அதற்கான ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் ஸோ என்னென்ன எல்லாம் கொடுத்துருக்காங்க இந்த ஃபர்ஸ்ட் லெசனில் பொறுத்தவரை இம்பார்ட்டன்ட்டா படிச்சிருக்க வேண்டியது ஹிஸ்டரி அப்படின்னாலே என்னன்னு சொல்லியிருந்தாங்க ஹிஸ்டரினாலே கால நிகழ்வுகளின் கால வரிசை பதிவு ஹிஸ்டரின்ற வேர்டு எங்க இருந்து எடுத்திருந்தாங்க ஹிஸ்டோரியான்ற வேர்ட்ல இருந்து எடுத்திருந்தாங்க ஹிஸ்டோரியா வேர்ட் எந்த வேர்டு அது ஒரு கிரேக் வேர்டு ஒரு கிரீக் வேர்டு அது கிரேக்க சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா என்னன்னா வரலாற்றை பற்றி

காசி ஆஃப் என்ன பண்ணாரு இவராலதான் பரப்பப்பட்டுச்சு அதே மாதிரி நம்மளுடைய இந்திய தேசிய கொடியில இருக்கக்கூடிய இருபத்தி நாலு ஆரங்கள் பொதிச்சு அந்த அசோக சக்கரம் வந்து எங்க இருக்குன்னா சாரணா தூண்ல இருந்தா பெறப்பட்டது அதே மாதிரி சாஞ்சி ஸ்தூபாவும் அசோகருடைய வரலாற்றுகளை பத்தி சொன்னது சோ இதை பத்தி ஆராய்ந்த ஆங்கிலேய வல்லுநர்கள் தான் பத்தி சொன்னாங்க அதுல முக்கியமானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கனிஹோம் அவர்கள்தான் அவர்கள்தான் இந்திய தொழில் துறையின் தந்தையும் ஆவார் அது ஒரு முக்கியமான பாயிண்ட் உனக்கு சொல்லியிருந்தேன் சோ ஃபாதர் ஆஃப் இந்தியன் ஆர்கியாலஜி ஓகேவா சோ அதுக்கப்புறமா சார்லஸ் ஹாலன் சார்லஸ் ஹேலன் தான் த சர்ச் ஃபார் த இந்தியாஸ் லாஸ்ட் எம்பையர் எம்பரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கும் அசோகருக்காக இருக்கார் சோ இதெல்லாம் அசோகரை பத்தி முக்கியமான தகவல் முதல் பாரத்துல நீ படிச்சிருக்க வேண்டிய ஒரு தகவல் இன்னைக்கு டீ டைம் பைட்ஸ் வந்து சுவையா போயிருக்கும் அதே நேரத்தில் நீயும் நல்லபடியா கிளாஸ்ல டீ குடிச்சு இந்த விஷயத்துல சேகரிச்சு வச்சிருப்பேன் இது ஒரு நோட்ஸா ஃபார்ம் பண்ணி எழுதி வச்சுக்கோ அப்பதான் உனக்கானது படிச்சுட்டே இருக்க முடியும் சமைச்சர் புக்ல எதை படிக்கணும் அப்படின்னு சொல்றதா நிறைய பேருக்கு டவுட் இருந்தது அதனுடைய முக்கியமான தேவையை கருதி தான் இனிமே சமைச்சர் புக்கு ரிவிஷன் ஆரம்பிக்க போது தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பாடமாவோ அல்லது பாதி பாடமாவோ முடிச்சு முடிச்சு நம்ம டீ டைம் பைக்ஸ் புக்கை படிச்சு முடிச்சிடலாம் ஓகேவா சோ கீப் சப்போர்ட்டிங் गाइस थैंक यू